வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். காவ்யாவிடம் தனது கடந்த கால வாழ்க்கையை சொல்லிக் கொண்டிருந்தாள் பிரேமா. தன் கல்லூரி படிப்பு முடிந்த கையோடு பிரேமாவின் அம்மா வழி தூரத்து சொந்தக்காரர் சொக்கலிங்கம் பிரேமாவுக்கு ஒரு வரன் கொண்டு வந்தார். பிரேமாவின் அம்மா பாக்கியத்திடம் பேசினார். தம்பி சொக்கா, கல்யாணம் எல்லாம் பண்ணணும்னா என் பொண்ணுகிட்டையும் ஒரு வார்த்தை கேட்கணும்பா, அவளுக்கும் பிடிக்கணும்ல. இப்போதான் படிப்பு முடிய போற நிலையில இருக்கா, இப்போவே கல்யாணம்னா அவ என்ன சொல்றாளோ தெரியலையே என்றாள் பிரேமாவின் அம்மா பாக்கியம். இங்க பாருக்கா, பொண்ணை வளர்த்து ஆளாக்கிட்ட, இதுக்கு மேல கல்யாணம் எல்லாம் நம்ம முடிவு பண்ணி தான் பண்ணணும். நமக்கு தெரியாத நல்லது கெட்டதா அவளுக்கு தெரியும். நான் உனக்கு கெட்டதையா சொல்லுவேன்? அக்கா, இவ்வளவு தூரம் நீ அவளை வளர்த்து படிக்க வச்சது எவ்வளவு பெரிய விஷயம். காலகாலத்தோட கல்யாணத்தை பண்ணி வைக்கணுக்கா, காலம் கெட்டு கிடக்குது. அவ படிச்சு புட்டா, இதுக்கு மேல அவளை வச்சிருந்து ஏதாவது தப்பு தண்டான்னு ஒண்ணு கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா யாரு பொறுப்பேத்துக்கிறது? நீ சொல்றத மீறியா உன் பொண்ணு நடந்துக்க போறா? கல்யாணத்தை பண்ணணும்னு கட்டாயப்படுத்தி சொல்லு, அவ வேண்டாம் நான் சொல்லுவா. உன் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாக்கா. நீ வயசு பொண்ணு வீட்டில் வச்சிருக்கிறது மடியில நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி, சொன்னா புரிஞ்சுக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன் என்றார் சொக்கலிங்கம். தம்பியின் வார்த்தையில் ஏதோ உண்மை இருக்கு என்பதை உணர்ந்த பாக்கியத்தின் மனது யோசிக்க ஆரம்பித்தது. மகளுக்கு கல்யாணம் செய்து வைக்கலாம் என்று. பிரேமா வீட்டிற்குள் நுழைந்தாள். சொக்கலிங்கம் உட்கார்ந்திருந்தார். வாமா பிரேமா, கடகடன்னு வளர்ந்துட்டியே. சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தேன், அதுக்கப்புறம் இப்போதான் உன்னைய பார்க்குறேன். எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா? அம்மாவை நீ இந்த அம்மா நல்லா பார்த்துக்கணும் என்றார் சொக்கலிங்கம். நல்லா இருக்கேன் மாமா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா பார்த்துக்குவேன் மாமா அம்மாவை. அதான் என்னோட கனவு லட்சியம் எல்லாமே. நல்லா படித்து வேலைக்கு போய் எங்கள் அம்மாவை உட்கார வச்சு மகாராணி மாதிரி நான் பார்த்துக்கணும் என்றாள் பிரேமா. மகாராணி மாதிரி நீ அம்மாவை பார்த்துட்டு இருந்தா உனக்கு வாழ்க்கையெல்லாம் வேண்டாமா? உன் அம்மாவோட சந்தோஷம் நீ கல்யாணம் ஆகி குழந்தை குட்டின்னு வாழ்றதுல தான் இருக்கு. சீக்கிரமா உனக்கு ஒரு வரனை கொண்டு வர மாமா. உனக்கு பிடிச்ச மாதிரி கால காலத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு பேர பிள்ளைங்களை பெத்து போடு, உங்க அம்மாவுக்கு சந்தோஷப்படுவா என்றார் சொக்கலிங்கம். மாமா, எனக்கு இன்னும் படிப்பு முடியல, அதுக்குள்ளேயும் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி எண்ணம்லாம் எனக்கு எதுவும் இல்லை. நான் நல்லா வேலைக்கு போயிட்டு எங்க அம்மாவை சந்தோஷமா பார்த்துக்கணும், அது மட்டும்தான் என் வாழ்க்கையோட லட்சியம். நீங்க பாட்டுக்கு ஏதாவது வரன்லாம் கொண்டு வந்துடாதீங்க மாமா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுல இப்போ இஷ்டம் இல்லை என்றாள் பிரேமா. பத்தியாக்கா, நம்ம கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்றோம், பெரியவங்களை மதிக்காம எப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறான்னு பாரு. அப்ப ஏதோ தப்பு பண்றாக்கா உன் மக, அவ மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு. அவளை நம்பாத, உன் பொண்ணை நம்பலாம், ஆனா அவ வயசை நம்ப கூடாது. இது தப்ப சரின்னு சொல்ற வயசு. நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கட்டுப்பாடா வளர்த்து எவனாவது ஏதாவது பண்ணிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோ, அப்புறம் நாண்டுக்கு தொங்க வேண்டியதான் நீங்க ரெண்டு பேரும். அசிங்கமா போயிடுங்கா, புரிஞ்சுக்கோ, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வை என்றான் சொக்கலிங்கம். எனக்கு தெரிஞ்ச ஒரு மாப்பிள்ளை இருக்கான், நல்ல தங்கமான பையன், அவனுக்கு பொருத்தமா இருப்பா உன் பொண்ணு. அதனால தான் நான் இவ்வளவு தூரம் இத்தனை வருஷம் கழிச்சு உன் வீட்டுக்கு வந்திருக்கேன். கட்டி வைக்கா, நான் பொறுப்பு என்றார் சொக்கலிங்கம்.
அது இல்லடா சொக்கு, இத்தனை வருஷம் எனக்கு அவளுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டோம். எந்த முடிவாக இருந்தாலும் என் பொண்ணு தான் முடிவெடுப்பா. இப்போ போய் அவள் வாழ்க்கையில் நான் முடிவு பண்ணி நீ இப்போவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னால் அவள் உடைஞ்சு போயிடுவாடா. அவளோட ஆசைக்கு எதிராக எப்போவுமே நான் இருந்ததில்லை. ஆனால் இப்போ நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. என் பொண்ணுக்கு பயந்துக்கிட்டு, அவள் வயசுக்கு பயந்துக்கிட்டு சொல்லல. என் பொண்ணு நெருப்புடா சொக்கா, எந்த சூழ்நிலையிலையும் தப்பு பண்ண மாட்டா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என் பொண்ணு அனாதையாக நிற்கதியாக நிற்பாளே, அதை நினச்சி தான் எனக்கு பயமாக இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் என் பொண்ணுக்கிட்ட இதை பற்றி நான் பேசுகிறேன். அவள் என்ன சொல்கிறாளோ தெரியலையே. நான் உனக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறேன், நீ மேற்கொண்டு அடுத்த வேலையை அப்புறம் பார்க்கலாம் என்றாள் பாக்கியம். சரிக்கா, நான் அப்படியே கிளம்புறேன். எதுவாக இருந்தாலும் நம்ம நடேச மகன்கிட்ட சொல்லி அனுப்பு, அவன் வந்து என்கிட்ட சொல்லிடுவான். அதுக்கப்புறம் நான் கிளம்பி வரேன். போயிட்டு வரவா? பையன் தங்கமான பையன், உன்னையும் உன் பொண்ணையும் நல்லா பார்த்துக்குவான். என்னை நம்பி நீ பொண்ணை கொடுக்கா, நான் பொறுப்பு உனக்கு. இந்த தம்பியை நீ நம்பு என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் சொக்கலிங்கம். சொக்கலிங்கம் கிளம்பிய பின்பு பாக்கியமும் பிரேமாவும் கலந்து ஆலோசித்தனர். அம்மா, உனக்கு என்ன பைத்தியம் எதுவும் பிடிச்சிருக்கா? என்னம்மா எனக்கு போய் இப்போ கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிற? கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் போயிட்டா உன்னை யார் பார்த்துக்குவா? எனக்கு அந்த கல்யாணம் எதுவும் வேண்டாம், நான் உன் கூடவே இருந்துடுறேம்மா. உன்னை நல்லா பார்த்துக்கணுமா, அதாம்மா என் ஆசை. எனக்குன்னு எந்த ஆசையும் இல்லைம்மா, என்னை கட்டாயப்படுத்தாத ப்ளீஸ் என்றாள் பிரேமா. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, அம்மா கூட எவ்வளவு காலத்துக்கு இருந்துடுவ? எனக்கு நாளைக்கே ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, உனக்கு யாரும்மா இருக்காங்க? அவன் தான் அவ்வளவு தூரம் சொல்கிறான்ல, நல்ல மாப்பிள்ளை தங்கமான பையன்னு. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா அம்மா இங்கே வந்து உன் கூடவே இருக்கேம்மா. நீ நல்லா இருக்கிறத நான் பார்க்கணும். நான் நல்லா இருக்கும்போதே என் பேர குழந்தைகளை வளர்க்கணும். அது அம்மா அம்மாவோட ஆசை. மறுப்பு சொல்லாத பிரேமா என்றாள் பாக்கியம். அம்மா, எனக்கு இதில் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறேன். மறுபடி மறுபடி இதை பற்றி என்கிட்ட பேசாதம்மா. எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒரு மண்ணும் வேண்டாம். அந்த ஆள் வந்து சொல்லிட்டு போயிட்டார், அதுக்காக என்னை கட்டி கொடுத்து இந்த வீட்டை விட்டு விரட்டி விடலான்னு பார்க்குறியா? எனக்கு எதுக்குமா இப்போ கல்யாணம்? எனக்கு என்னம்மா வயசாயிடுச்சு, ஏம்மா என்னை புரிஞ்சுக்காம நீயும் இப்படி படுத்துற என்றாள் பிரேமா. சரி சரி, இப்ப விடு, நீ நல்லா யோசிச்சு அப்புறம் சொல்லு, பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு அந்த பேச்சை அத்துடன் நிறுத்திவிட்டாள் பாக்கியம். அதோடு இருவரும் சாப்பிட்டு விட்டு தூங்கிச் சென்றனர். சிறிது நாட்கள் ஓடியது. மறுபடியும் வந்தான் சொக்கலிங்கம். என்னக்கா பேசிட்டு சொல்லி அனுப்புறேன்னு சொன்னேன், எதுவுமே சொல்லலை. இப்போ எங்க உன் பொண்ணு? அவளை கூப்பிடு, நேரா நிற்க வச்சு நானே பேசுறேன். இதெல்லாம் அவளுக்கு என்ன புரிய போகுது? அவ சின்ன பொண்ணு, நீ அவ பேச்சுக்கு பின்னாடியே போற. இதெல்லாம் நம்ம தாங்க எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். நம்ம சொன்னா நம்ம பொண்ணு வேணாம் நான் சொல்லிடுவா என்ன? அம்மா பிரேமா, எங்கம்மா இருக்க? வெளியில வாமா என்றார் சொக்கலிங்கம்.
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க என்றாள் பிரேமா. நான் நல்லா தான் இருக்கேன். நீ என்ன நான் சொன்னதுக்கு பதில் சொல்லவே இல்லை. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்னை நெருக்கிறாங்க, பொண்ணு வீட்டில் என்ன சொன்னாங்கன்னு. என்னம்மா பதில் சொல்றது? எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல என்றார் சொக்கலிங்கம். மாமா ஒரு நிமிஷம் இருங்க. இவ்வளவு நாள் நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? நானும் எங்கள் அம்மாவும் இத்தனை வருஷம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். அப்போ சொந்தம்னு சொல்லி யாரும் வரல. இப்போ திடீர்னு நான் தான் உன் மாமா, உனக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன்னு வந்து நிற்கிறீங்க. இத்தனை காலம் நீங்கள் எங்கே மாமா போயிருந்தீங்க? இது என்னோட வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கை, இதை நாங்கள் முடிவு பண்ணுவோம். நீங்கள் யாருக்கோ வாக்கு கொடுத்துட்டு எங்களை வந்து பதில் சொல்ல சொல்கிறீங்க. எங்களுக்கும் இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, போய் சொல்லிடுங்க மாமா என்றாள் பிரேமா. பத்தியா என்ன பேச்சு பேசுறா உன் பொண்ணு பத்தியா? அக்கா கொஞ்சம் கூட பெரியவன்ற மரியாதை இல்லாம எடுத்தெறிஞ்சு பேசுறா, வெளியில பொண்ணு சொல்லாம சொல்றா என்று கோபப்பட்டான் சொக்கலிங்கம். தம்பி தம்பி சொக்கா, கோபப்படாதப்பா, அவ சின்ன பொண்ணு, ஏதோ அவசரத்துல பேசிட்டா, நீ ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதே. ஏய் பிரேமா, என்னடி பேசுற? அவன் உன் மாமண்டி, அவன்கிட்ட போய் இப்படி பேசுற, மன்னிப்பு கேளு முதல்ல என்றாள் பாக்கியம். நான் ஏம்மா மன்னிப்பு கேட்கணும்? அவரை கூப்பிட்டு வைத்து நானும் அவமானப்படுத்தினேன். அவரா தேடி வந்து என் மனசை கஷ்டப்படுத்துறாரு. எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நான் சொன்னதுக்கு அப்புறமும் என்னை போட்டு இப்படி பாடா படுத்தினால் நான் என்னதாம்மா பண்றது? நான் படிப்பு முடிச்சுட்டேன், வேலைக்கு போக போறேன், டவுன்ல போய் நான் வேலை பார்க்க போறேன். நீ இங்கே இரு, நான் போய் எங்க வேலை செட் ஆனதுக்கப்புறம் ஒரு வீடு பார்த்து உன்னை அழைச்சிக்கிறேன். நம்ம அதுக்கப்புறம் டவுன்லேயே இருக்கலாம். பத்தியாக்கா, உன் பொண்ணு டவுன்ல போய் வீடு பார்த்துட்டு இருக்க போறாளாம் உன்னைய வச்சுக்கிட்டு. இங்கே நம்ம ஊருக்குள்ளேயே அவளுக்கு உன்னைய வச்சு காப்பாற்ற முடியல, இதுல டவுன்ல போய் யாருனே தெரியாத ஊர்ல நீங்க வாழ்ந்துருவீங்களாக்கும். அக்கா, உன் தம்பி உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், இவ்வளவு காலத்தை விடு. இப்போ நான் வந்துட்டேல்ல, நான் பார்த்துக்கிறேன். நீ இவளை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கா. நாளைக்கே உனக்கு ஒன்றுனா யாருக்கா வந்து பார்த்துக்குவா? அவன் தங்கமான மாப்பிள்ளை, உன்னையும் சேர்த்து பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான். உன் மகக்கிட்ட பேசி புரிய வை. இதெல்லாம் அவளுக்கு எங்கே புரிய போகுது? படித்த திமிரு இப்படியெல்லாம் பேச சொல்லுது. படிக்காத கழுதையா இருந்தா இந்நேரம் நாம யாருக்கு கழுத்தை நீட்டு சொல்றோமோ அவனுக்கு கழுத்தை நீட்டிட்டு பேசாம போயிருக்கோம். என்னத்தை சொல்ல, எல்லாம் கலிகாலம் முத்தி போச்சு என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான் சொக்கலிங்கம். அம்மா, அந்த ஆள் அவ்வளவு பேசுறாரு, வாயை மூடிட்டு பேசாம இருக்கிற, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சாமா? நான் கேட்டேனா உனக்கு கல்யாணம்? எனக்கு ஒரு மண்ணும் வேண்டாமா, என்னை விட்டுருமா, நான் இப்படியே இருந்துடுறேன், எனக்கு கல்யாணத்துல எல்லாம் விருப்பம் இல்லை என்றாள் பிரேமா. வாயை மூடுடி, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுற, பெரியவங்க சின்னவங்கன்னு இல்லாம மட்டும் மரியாதை இல்லாம எடுத்தெறிஞ்சு பேசுற. அவன் உன் மாமண்டி, நமக்கு நல்லதை தான் நினைப்பான். அவன் சொல்றதுக்காக சொல்லல பிரேமா, எனக்கே ரொம்ப நாளா இந்த எண்ணம் இருக்கு. இப்பெல்லாம் அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடுது. எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா உன் வாழ்க்கைக்கு யார் பொறுப்பு? யாரு உன்னை பார்த்துக்குவாங்க? யாரை நம்பி உன்னை நான் விட்டுட்டு போறது? உனக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா கண்டிப்பா அவன் உன்னை நல்லா பார்த்துக்குவான். எனக்கும் சாகும்போது நிம்மதியா இருக்கும். என் பொண்ணை ஒருத்தன் கையில பிடிச்சி கொடுத்துட்டேன், நிம்மதியோட போய் சேர்ந்துடுவேன். நீ இதுக்கு ஒத்துக்கணும் பிரேமா, அம்மாவுக்காக ஒத்துக்கணும். இது அம்மா மேல சத்தியம் என்றாள் பாக்கியம்.
அம்மா, என்னம்மா சத்தியெல்லாம் பண்ணி உளர்ற? இதெல்லாம் ரொம்ப தப்புமா. எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்ற, நீ சத்தியம் பண்ணிட்டு இருக்க. இதுக்கு பேசாம நீ என்னை பெத்து வளர்க்காம இருந்திருக்கலாம். இப்படி பாதியிலே விட்டுட்டு போறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை வளர்த்த, நீ பண்றது ரொம்ப தப்புமா. எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அதுக்கு மேல ஓ இஷ்டம் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் பிரேமா. பிரேமாவிற்கு அம்மாவின் பேச்சை மீறி எந்த செயலும் செய்து பழக்கமில்லை. சொக்கலிங்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களோடு வந்தார். மாப்பிள்ளை மனோகரனும் பிரேமாவை பார்ப்பதற்காக பெண் கேட்டு வீட்டிற்கு வந்திருந்தார். பிரேமாவை பார்த்தவுடன் மனோகருக்கு பிடித்து விட்டது. பிரேமா வேண்டா வெறுப்பாக எந்த உணர்வும் இல்லாமல் சிலை போல் வந்து நின்றாள். அக்கா, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா கேளு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கான் என்றான் சொக்கலிங்கம். பதில் சொல்லவில்லை பிரேமா. பாக்கியம்தான், அதெல்லாம் என் பொண்ணு நான் சொன்ன தட்ட மாட்டா, எங்களுக்கும் சம்மதம்தான் என்று முடிவு செய்து விட்டார்கள். மாப்பிள்ளை வீட்டார் கிளம்பிய பின்பு பிரேமா கீழே உட்கார்ந்து கால்களை கட்டிக்கொண்டு அழுது கொண்டே இருந்தாள். ஏமா, இப்படி ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கத்தான் என்னை இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தியா? அம்மா, பொறுப்பே இல்லாம உன்னை விட்டுட்டு நான் எப்படிம்மா போய் சந்தோஷமா இருப்பேன்? ஏம்மா இப்படி என் வாழ்க்கையை கெடுக்கிற என்றாள் பிரேமா. நீ என்ன பெரிய மனுஷியா? உனக்கு எல்லாம் தெரியுமா? என்ன உன் வாழ்க்கையை கெடுக்கிற? நல்ல மாப்பிள்ளை, நல்ல குடும்பம், நல்ல வசதி. நீ கஷ்டப்பட்டதுக்கு அந்த கடவுளா பார்த்து உனக்கு இந்த வரனை அனுப்பி வச்சிருக்காரு. இதை விட நல்ல மாப்பிள்ளை நமக்கு எங்கே தேடினாலும் கிடைக்காது பிரேமா. அதனால இந்த கல்யாணத்துல எனக்கு பரிபூர்ண சம்மதம், உனக்கும் சம்மதம் தான், புரியுதா என்றாள் பாக்கியம். அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை பிரேமா. கல்யாண நாளும் நெருங்கியது. தாலியும் கட்டிவிட்டான் மனோகரன். அன்று இரவே முதலிரவு பிரேமாவிற்கு. அறைக்குள் பால் சொம்புடன் உள்ளே சென்றாள் பிரேமா. வாடி பிரேமா, வா, இங்க வா என்றான் மனோகரன். பிரேமாவிற்கு உடம்பெல்லாம் வியர்த்தது. அவளுக்கு துளி கூட இதில் விருப்பமில்லை. அதை அவனிடம் சொல்லி புரிய வைத்து கொஞ்ச நாளைக்கு நம்ம விலகியே இருக்கலாம் என்று சொல்லலாம் என நினைத்து கொண்டே சென்றாள். ஆனால் அவள் நினைத்தது அங்கே நடக்கவில்லை. பிரேமா அவளின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாள். அவன் வெடுக்கென்று மேலே அவளை தூக்கி நிறுத்தினான். என்ன பிரேமா, பால் கொண்டு வந்தியா? எனக்கு இப்போ பால் குடிக்க விருப்பம் இல்லையே, நான் தான் ஆல்ரெடி குடிச்சிட்டு தானே நிற்கிறேன், எவ்வளவு ஸ்டெடியாக நிற்கிறேன் பார்த்தியா என்றான் மனோகரன். பிரேமாவிற்கு நாத்தம் குடலை பிடுங்கியது. அவன் அருகில் அவளால் உட்காரவே முடியவில்லை. பிறந்ததிலிருந்து ஆண்வாசம் இல்லாமலேயே வளர்ந்த பெண் பிரேமா. இப்பொழுது தனக்கென வந்தவன் தனக்காக இருப்பான், தனக்கென வாழ்வான், தன்னை நேசிப்பான் என்றெல்லாம் கனவுகள் பிரேமாவுக்கு இல்லாவிட்டாலும் பிரேமாவின் அம்மா பாக்கியத்திற்கு இருந்தது. ஆனால் அதற்கு எதிர்மறையாக ஒரு மாப்பிள்ளையை கொண்டு வந்து நிறுத்தி வைத்திருந்தான் சொக்கலிங்கம்.
கண்ணீர் மாலை மாலையாக கொட்டியது பிரேமாவிற்கு. என் வாழ்க்கை அவ்வளவுதானா? என் அம்மாவோட கனவு சிதைந்து விட்டதா? நான் நல்லா வாழ்வேன்னு நினைச்சு என்னை கட்டி கொடுத்தாளே, இப்போ என் வாழ்க்கையே நரகம் ஆயிடுச்சே என்று நிலை குலைந்து போனாள் அந்த நிமிடம் பிரேமா. அவள் முதலிரவு வேண்டாம் என்று சொல்லியும் அவன் அவளை விட்டானா? பிறகு என்ன நடந்தது பிரேமாவிற்கு? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம்.
நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.